Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, trump வந்து இந்தியன்ஸை பூரா யூஎஸ்ல இருக்கவங்கள இல்லீகலாக இருக்கவங்க பூராத்தையும் பிடிச்சி பிடிச்சி இந்தியா ஷிஃப்ட் பண்ணுறாரு. அதுதான் டீப்பாக பார்க்க போகிறோம். இந்தியாவிலேருந்து மேக்ஸிமம் முன்னாடி ஒரு 50 வருஷமாக ஒரு மித்து உண்டு. என்னென்னா, அமெரிக்கா போனால் நல்லா செட்டில் ஆகலாம், செட்டில் ஆகணும்னு ஒரு ஆதி காலத்துலேருந்து ஒரு இது உண்டு, மக்கள் மத்தியில் ஒரு பேச்சு உண்டு. அதனால ஒரு மக்கள்லாம் யூஎஸ் போகணும் ஒரு 50 வருஷமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ என்னென்னா, அங்கே போனால் நல்லா சேலரி, நல்ல பேக்கேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவிலேருந்து ஆதி காலத்துலேருந்து நிறைய பேர் போயிருக்காங்க. ஒரு 50 வருஷமாக நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. ஸோ ஆனால் இப்போ ஒர்க்கிங், அதாவது ஐடி ஒர்க்குன்னு ஏகப்பட்ட பேர் போகிறாங்க. நார்மலாக விசா பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் தான் கொடுப்பாங்க. அந்த கம்பெனி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணும், திரும்ப 6 வருஷம் கொடுப்பாங்க. திரும்ப 6 வருஷம் கழிச்சு திரும்ப இந்தியா வந்துடுவாங்க, திரும்ப ரீ அப்ளை பண்ணுவாங்க. அப்படி தான் விசா ப்ராசஸ் போயிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் நிறைய பேர் க்ரீன் ஹோல்டர் ஆகிட்டாங்க. சில பேர் அங்கே யூஎஸ் பீப்புள் யாராவது மேரேஜ் பண்ணிட்டு அங்கே அந்த சிட்டிசன்ஷிப் ஆகிட்டாங்க. ஆனால் என்னென்னா, விசா வாங்கி விசாவுக்கு 3 வருஷம் தான். கம்பெனி அப்பீல் பண்ணால் ஒரு 6 வருஷம் பெர்மிஷன் தராங்க. அதை தாண்டி 6 வருஷத்துக்கு மேலே அங்கே யூஎஸ்க்குள்ளே அங்கேயே எங்கேயாவது மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்தியன்ஸ் மட்டும் இல்லை, மெக்சிகன்ஸ், அப்புறம் இன்னும் சுற்றி சில சில கண்ட்ரீஸ்லேருந்து நிறையா மக்கள் அந்த விசா முடிஞ்சதுக்கப்புறமும் அந்த யூஎஸில் செட்டில் ஆகிட்டாங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரி பீப்புள்ஸ் எல்லாத்தையும் கொத்து கொத்தாக தூக்கி இப்போ மொத்தமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் மக்களை லாக் பண்ணி வச்சிருக்காரு, ஒரு சிறையில் போட்டு வச்சிருக்காரு. அதில் குறிப்பாக வந்து மெக்சிகன் அதிகமாக இருக்காங்க. அதுக்கு அடுத்ததுல இந்தியா தான் அதிகமாக இருக்காங்க. இந்தியன்ஸ் பீப்புள்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியா கவர்மெண்ட்டை கேட்டு இந்தியன்ஸ் கவர்மெண்ட்டை ஏற்றுக்கிட்டாங்கன்னா, அதாவது இங்கேருந்து போய் அங்கே போயிட்டு இருக்காங்க, அதாவது திரும்ப ஓகே இந்தியன் கவர்மெண்ட் ஓகேன்னு சொன்னாங்கன்னா, கிரைம் கேஸ் எல்லாம் அந்த பழைய ஹிஸ்ட்ரியில் எல்லாத்தையும் ஓகேனாங்கன்னா இந்தியா திரும்ப இந்தியாவுக்கு அனுப்பிவிட்றாங்க. சப்போஸ் எதாவது கிரைம் கேஸ்னால் இந்தியன் கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணாது. ஆக்சுவலாக இப்போ ஒரு 104 பேர் தான் அனுப்பியிருக்காங்க. கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர் இருக்காங்க. அதாவது 15 லட்சம் இல்லீகல் என்ட்ரி, அந்த நாட்டில் பெர்மிட் இல்லாத மக்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர்லாம் இருக்காங்க. இன்னும் எத்தனை இந்தியன்ஸ் இருக்காங்கன்னு தெரில. ஸோ கொஞ்சமாக ஃபில்டர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இன்னொன்று ஒரு ஃபேக் நியூஸாக உண்மையாக தெரில. அதாவது கிரைம் கேஸ், அதாவது நல்லா அந்த யூஸில் இல்லீகல் என்ட்ரி ஆகி கிரைம் கேஸில் வந்தவங்கள ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு ஒரு நியூஸ் வந்துச்சு. அது மட்டும் இல்லை, இன்னும் இந்தியன்ஸ் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரில. அந்த இந்தியன்ஸை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அதாவது இல்லீகல் என்ட்ரி அந்த மாதிரி இருக்கவங்கள இந்தியன் கவர்மெண்ட்டும் அசப்படலைன்னா அந்த மாதிரி அந்த குறிப்பிட்ட மக்களை எப்படி ஏற்றுப்பாங்கன்னு தெரில, என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. இன்னொன்று ஒரு சில நாடுகள் வந்து அந்த மாதிரி கிட்டத்தட்ட அந்த 15 லட்சம் மக்களை யூஎஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருக்கும்போது நிறைய கண்ட்ரிஸ் வந்து என்ன ப்ரொபோஸ் கொடுக்குறாங்கன்னா, அந்த மக்களை என்ன கொடுங்க. அது இன்னொன்னா நம்ம பரிமாண வளர்ச்சி அடைஞ்சு நம்ம வளர்ந்து வந்துட்டோம். பட் ஆனால் அந்த மக்களை வந்து அடிமைக்காண்டி நிறையா மக்கள் நிறைய நாட்டிலேருந்து அமௌண்ட் கொடுத்து வாங்குறதா ஒரு நியூஸ், ஃபேக் நியூஸாக உண்மையாக தெரில, அந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்து வந்துட்டுருக்கு. ஓகே, இன்னும் அடுத்து என்ன கட்ட போகிறாங்கன்னு தெரில. ஓகே, வெயிட் பண்ணி என்னென்ன வருதுன்னு பார்ப்போம்.
ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.